அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. நம் உயிருக்கும் உயிரான உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட அல்ஹம்துலில்லாஹ் நம் ஷாபானுடைய பிறை 3க்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். ரஜபுடைய மாதத்துடைய பரக்கத்தை அடைந்தவர்களாக, ஷாபானுடைய மாதத்தின் பரக்கத்தை பெறப்போகிறவர்களாக, ரமலானை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹு தஆலா அந்த உதிப்பை தந்தருள்வானாக என்ற துவாவோட இன்று எனக்கு இங்கே கொடுத்திருக்கிற தலைப்பு ஷாபான் மாதத்தில் சிறப்புகள், மாண்புகள் எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கும். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுக்கு மாதந்தோறும் பிறை பிறக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொரு மாதமும் சிறப்பு பெற்ற மாதம் தான். ஆனால் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? 12 மாதங்கள்ல 4 மாதங்கள்ல நான் சிறப்பாக்குறேங்கிறான். அந்த 4 மாதத்துல தான் தொடராக வரக்கூடிய 3 மாதத்துல நடுவுல உள்ள மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம். நம்ம மக்கள் மத்தியில எப்படி ஆயிருதுன்னா, ரஜப விரும்பக்கூடிய நாம, ரமலான அடையணும் அந்த ஆசையில இருக்கிற நாம, நடுவுல இருக்கிற ஷாபான பெரும்பாலான பேர்கள் அதை கொஞ்சம் அசட்டையா அலட்சியமா நம்ம விடக்கூடியவர்களாக இருக்கும். இந்த மாதம் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அறிதலும் புரிதலும் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா ஒரு காலமும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், இந்த மாதத்துடைய சிறப்பை விட்டு நீங்க மாட்டோம்னு பெரிய பெரிய முன்னோர்கள் நாதாக்கள்லாம் இந்த மாதத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த ஷாபானுடைய மாதத்துல இருக்கக்கூடிய மாண்புல பெரிய மாண்பு என்ன தெரியுமா? நம்ம இந்த ஒரு வருஷமா போன ரமலான்ல இருந்து இந்த ஷாபானுடைய மாதம் 15 வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படும் மாதம். அனுதினமும் அமல் உயர்த்தப்படும். ஆனா மொத்தமா சேர்ந்து அல்லாட்ட ஒப்படைக்கப்படுற மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். அதோட அடுத்தது நம்ம என்ன அமல் அடுத்த செய்ய போறோம், நம்ம அமல் செய்ய போறோமா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அமலை விட போறோமா, இல்லை நம்ம குர்ஆன் அதிகமா ஓத போறோமா, நம்ம எந்த வாழ்க்கையில ஈடுபட போறோம், துனியாவுடைய முகத்துல வாழ போறோமா, மறுமையுடைய வாழ்க்கை வாழ போறோமா, இல்லை எப்ப மரணிக்க போறோம், எல்லாமே நிர்ணயிக்கப்படக்கூடிய மாதமும் இந்த ஷாபானுடைய மாதம் தான். அப்ப நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய மாதம், அடுத்த அமலை செய்யக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்கிறவங்க மாதம்.
அப்படிப்பட்ட உன்னதமான இந்த மாதத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம அடுத்த வாரம் சந்திக்கும் போது நம்மளுடைய பராத் இரவு நம்மளை விட்டு போகக்கூடிய வாய்ப்பு, 13ஆம் தேதி பராத் இரவு, அதுக்கிடையில ஒரு சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா. அப்ப நம்ம இந்த பராத் இரவையும் சேர்த்து நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்த்துருவோம். எல்லாமே தெரிஞ்சதுதான். பராத் இரவுல நம்ம என்னென்ன செய்வோம், இந்த ரஜப் இந்த ஷாபானுடைய மாதத்துல அதிகமான நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். கலா நோன்புகள் இருந்தா நிச்சயமா நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம வாழ்நாள்ல உள்ள கலாவை கணக்கு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு பெரும்பாலான பேர் நம்ம என்ன செஞ்சிடறோம், அப்போலாம் எங்களுக்கு தெரியல, நாங்கள் விட்டுட்டோம், இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுல, அதை எடுத்து வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுடைய டேட்டா பற்றி ஞாபகம் இருக்கும், நம்ம கல்யாண நாள் ஞாபகம் இருக்கும், நம்ம ஏஜுக்கு வந்த நாள் ஞாபகம் இருக்கும், எல்லாமே நம்ம ஞாபகம் வச்சிருக்கிற நாம எத்தனை வருடங்கள் நம்ம கலா நம்ம விட்டுருக்கோம்னு ஞாபகம் இல்லைண்டா, அப்ப அமல்கள் மேல நம்ம எந்த அளவுக்கு சடைவா இருக்கோங்கிறத புரிஞ்சு அதை கணக்கு பார்த்து இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பையும் கலா நம்ம நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கும். நிறைய இருக்குமே, இந்த மாசத்துல எப்படி முடியும், நீத்து வைப்போம், இருக்கக்கூடிய கலாக்களை நான் சரி பண்ணிடுவேன். குழந்தை பெற்றிருப்போம் நோம்புல ரமலான்ல, அப்ப நோன்பு விட்டு இருந்திருப்போம், அந்த நோன்பு அப்படியே விட்டுறதா? எவ்வளவோ விஷயங்களுக்காக நம்ம ஒரு சிலர் பால் கொடுக்கையில பால் நோன்பு வைக்க மாட்டாங்க, அப்ப அந்த நோன்பை எப்படி செய்யறது? அப்ப இந்த நோன்புகள்லாம் நம்மளுக்கு மொத்தமா கலா இல்லாத நிலையில இருந்தா தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில நம்மளோட நோன்பாளிகள் அந்த ரையான்கிற சொர்க்க வாசனைக்குள்ள நம்ம போக முடியும். எல்லாருக்கும் ஆசை தானே, நம்ம வேணான்னு சொல்றவங்க யாராவது இருப்போமா? அப்ப அந்த அடிப்படையில் நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை புரிஞ்சு நம்மளை விட்டு போன கலாக்களை நிறைவேற்றக்கூடியவர்களாக, அதே நேரத்துல கலா தொழுகைகள் இருந்தா இருக்கும், இருந்தா என்ன, கண்டிப்பா இருக்கும். இப்ப நம்மளாம் கணக்கு பார்த்தோம்னா போன ரமலான்ல இருந்து இப்ப நம்ம இந்த ஷாபான் வந்துட்டோம். இப்ப இந்த போன சாபான்ல இருந்தே நம்ம சொல்லுவோமே, இப்ப போன சாபான்ல இருந்து இது வரைக்கும் நம்ம எத்தனை பக்து தொழுகை கலா செஞ்சிருக்கோம், கலா செய்யாம விட்டுருக்கோம். கணக்கு நம்மகிட்ட இருக்கும், இல்லாம இருக்காது. ஆனா சிந்திக்க மாட்டோம் நம்ம. இதை இல்லாம கணக்கு பார்ப்பாங்க, இதைத்தான் கணக்கு பார்க்கணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜபுடைய மாதத்துல அதிகமான நோன்பு வைத்ததாக வரலாறு சொல்லுது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட சொல்றாங்க, நீங்க வந்து அல்லாஹ்வின் அரிசை தட்டி கொண்டே இருங்கள்ங்கிறாங்க. யாரும் சொல்லல, அரிசை தட்டுவதுன்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது நோன்புடனும் துவாவுடனும் அரிசை தட்டுங்கள்ங்கிறாங்க. அப்ப நம்ம நோம்போடையும் அந்த நோன்புகளை நம்ம நோக்கும் போது அல்லாஹ் இந்த நோன்பை நிச்சயமா நீ ஏற்றுக்கொள்வ, ஒப்புக்கொள்வ, ஏற்றுக்கொள்வையா ஒப்புக்கொள்வையா, இந்த ரெண்டு தடுமாற்றத்துக்குள்ளதான். ஒப்புக்கொள்வான்னு நினைச்சிட்டா நம்மளுக்கு என்ன ஆயிரும், அடுத்த அமலுக்கு ஆசை வராது. ஒப்புக்கொள்ள மாட்டானா நினைச்சா ஒப்புதான் கொள்ள மாட்டானே அப்படின்னு ஒரு அலட்சியம் வந்துடும். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் இதுல இருந்து பாதுகாப்பானாங்க. அப்ப அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கக்கூடிய துவாவும் நோன்பும் அல்லாஹ்வின் அர்ஷ தட்டக்கூடிய வாய்ப்பாக இருக்குங்கிறத ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்த்து நம்ம அமல்களை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கும்.
இந்த நம்மளுக்கு அப்ப வந்த முன்னோர்கள்லாம் 1000 வருடங்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 1300 வருடம் உலகத்துல வந்தாங்க. இப்படி நபிமார்கள்லாம் அதிகமான ஆயுள்ல இருந்தாங்க. அதிகமான ஆயுள் பெற்றவர்களாகவும் அடுத்தடுத்து வந்த கவுமுகள்லாம் இருந்தாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்கள் ஆயுள் குறைவு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 60க்கும் 70க்கும் நடுவில் என்னுடைய உம்மத்துடைய ஆயுள்ங்கிறாங்க. அதுக்கு மேல இருந்தா போனஸ் தான், அல்லாஹ் கொடுக்குற போனஸ். அது கொடுத்து என்ன செய்வான், நீ என்ன எப்படி அமல் செய்றியா, நீ என்ன பண்ற அப்படின்னு பாக்குறதுக்கு என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா ஒரு அடையாளத்துக்கு நம்மளுக்கு ஆயுள கொடுத்து வச்சிருக்கான். அவங்க உறவுகளை நேசிச்சிருந்துருக்கலாம், உறவுகளை நேசிச்சா அல்லாஹ் ஆயுச ஆயுளை நீடிச்சு வைக்கிறான். யாருடைய துவாவையாவது வாங்கியிருக்கலாம், அதனால ஆயுள் கூடி இருக்கலாம். இப்ப நம்ம யாரை பார்த்தாலும் சொல்லுவேன் ஆயுசு 100, ஆயுசு 100. எல்லாம் பாதுகாக்கணும். ஆயுசு 100 கொடுத்துட்டு மட்டும் போதாத, அந்த ஆயுசுக்குள்ள அமல் இருக்கணுமே, ஆபியத்து இருக்கணுமே. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரெல்லாம் என்ன தள்ளாடும் முதுமையை தந்துடாத, மதிமயங்கும் முதுமையை தந்துடாத, பிறருடைய தயவுல வாழ வைத்துறாத, மிதமிஞ்சிய முதுமையை தந்துடாத. முதுமைங்கிறது எத்தனை வகை கோணமா இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் முதுமை வந்துட்டு தானே இருக்கு. ஒரு வயசா இருக்கிறப்ப 2 வயசுக்கு போகுது, அது மெச்சூரிட்டி வந்துருதுல்ல. அப்ப நாமளும் இன்ஷா அல்லாஹ் முதுமையை நோக்கி பயணம் செய்யக்கூடியவர்கள். நீங்க தான் முதுமைக்கு போயிட்டீங்க, நாங்கெல்லாம் இளமையில தான் இருப்போம்னு சொல்றவங்க யாருமே இல்லையே. போன வருஷம் இருந்த ஆபியத்து இந்த வருஷம் இருக்கா? ஒரு கண நேரம் நம்ம சிந்திச்சு பார்ப்போமா? போன வருஷம் செஞ்ச அமல்கள் இந்த வருஷம் கூடி இருக்கா, குறைஞ்சிருக்கா? இதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணுமே. ஆபியத்துக்கு நமக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கறது மாதிரி நம்ம அமலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அல்லாஹ் தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு குறைவான ஆயுள கொடுத்ததுனால நிறைவான அமல் செய்யக்கூடிய வாய்ப்புகளை அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதுக்கு ஒரு பல விஷயங்கள் இருக்கு. சில விஷயங்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் மனசுல பதிய வச்சோம்னா